Friends, இப்போ TNPSC syllabus change ஆயிடுச்சு, சிலபஸ் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு யாருமே வந்து ஃபீல் பண்ண வேண்டாம். ஏன்னா நமக்கு பழைய சிலபஸை விட இப்போ சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்கிறது ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்குது. மேக்ஸிமம் புக் பேக் கொஷின்ஸாக, அதுக்கப்புறம் எந்தெந்த ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்பு இதெல்லாமே வந்து எந்த பகுதியிலிருந்து முக்கியமான வினாக்கள் கேட்போம் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்கிறனால கண்டிப்பாக நம்மளால் ஈஸியாக வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியும். நிறைய மார்க்ஸுக்கும் நம்ம வந்து எய்ம் பண்ண முடியும். சரியா? வாங்க, அந்த வரிசையில் நாம் இந்த இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அலகு 7 இலக்கியம் பார்க்கலாம். சரியா? தமிழ் முதல்ல தமிழ் வரிசையில் முதல்ல நம்ம வந்து இலக்கியம் பார்க்குறோம். இலக்கியம் ஏன் பார்க்குறோன்னா இதில் நிறைய வந்து ஆசிரியர் குறிப்புகள், பொறுத்து அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ இப்போ அதில் ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் திருக்குறள். சரியாம்மா? வாங்க திருக்குறள் நம்ம போகலாம். இலக்கியம் அதில் முதல்ல கொடுத்துருக்கிறது நமக்கு திருக்குறள். திருக்குறள் அப்படின்னா அதனுடைய சிறப்பு என்னன்னு பாருங்க. உலக பண்பாட்டிற்கு தமிழினத்தின் பங்களிப்பு, அதுதான் வந்து நம்ம திருக்குறளுக்கான இது. இப்போ நம்ம இந்த வீடியோவில் 6வது வகுப்புலேருந்து 12வது வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய திருக்குறள், திருவள்ளுவர் பற்றிய ஃபுல் குரூப் டீட்டெயில்ஸே பார்க்குறோம். பழைய புக்கு புது புக்கு ரெண்டையும் கம்பேர் பண்ணி மொத்தமாக நம்ம ஒரு 20 வினாக்கள் பார்க்குறோம். அந்த 20 வினாக்களும் அதுக்கு தொடர்புடைய அத்தனை விளக்கங்களும் நமக்கு இருக்குது. நீங்கள் வந்து ஹிண்ட்ஸ் மாதிரி கூட நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருக்குறள், திருவள்ளுவரில் இருந்து வேற இதை தாண்டி வேற எந்த கொஷின்ஸுமே கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். வாங்க ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க. பின்வருவனவற்றில் திருவள்ளுவரை குறிப்பிடாத பெயர். இந்த எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த வினாக்கள் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை பார்த்து அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து வினாக்கள் எடுத்திருக்கிறோம். 6லேருந்து 12 வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா தமிழ் புக்கிலேருந்து நம்ம ரெஃபர் பண்ணி நோட்ஸ் மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக தான் இருக்கும். ஒரு சில கொஷின்ஸ் நமக்கு தெரிஞ்சிருக்கும், சிலது தெரியாததை நம்ம நோட்ஸ் மாதிரி மார்க் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ரிவிஷன் பண்ணுறதுக்கு யூஸாக இருக்கும். சரியாம்மா? ஓகே, வாங்க விடை பார்த்துடலாம். விடை என்ன அப்படின்னா மூலவர். இப்போ பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் அவருடைய ஆசிரியர் குறிப்பு பார்த்தோம் அப்படின்னா அவருடைய சிறப்பு பெயர் திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர்னு தெரியும். அவருடைய சிறப்பு பெயர்கள் எதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான்முகனார், இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். நான்முகனார், மாதானுபங்கி, தேவர், நாயனார், தெய்வ புலவர், சென்னா போதார், பெருநாவலர், பொய்யிற் புலவர், பொய்யாமொழி புலவர், முதற்பாவலர். இது எல்லாமே என்ன அப்படின்னா நம்ம திருவள்ளுவரினுடைய சிறப்பு பெயர்கள் தான். ஸோ இந்த மாதிரி கொடுத்து இதில் பொருந்தாத ஒன்று அந்த மாதிரி வினாக்கள் இருக்கும். அடுத்தது திருவள்ளுவர் ஆண்டு. ஏன்னா இந்த வினா வந்து ரிப்பீட்டாக கேட்டுகிட்டே தான் இருக்காங்க. திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடுங்கிற வினா வந்து இல்லாத கொஷின்ஸே இருக்காது. அது நேரடியாக திருவள்ளுவர் ஆண்டாகவும் இருக்கலாம், அல்லது மறைமுகமாக எந்த திருவள்ளுவருடைய காலம் வந்து எவ்வாறு கணக்கிடப்படுகிறது அப்படின்ற மாதிரியும் கேட்கலாம். சரியா? நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு விடை பார்த்துருங்க. திருவள்ளுவர் ஆண்டு கிமு 31 அப்படிங்கிறத வச்சு நம்ம வந்து திருவள்ளுவர் ஆண்டை கணக்கிடுறோம். இப்போ ஆன்சர் இதுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா 2057. இது எப்படின்னா நம்ம கண்டுபிடிக்கலாம். வாங்க, காலம் வந்து 31ஆம் நூற்றாண்டு. அப்போ என்ன செஞ்சுருக்காங்கன்னா நமக்கு எந்த வருஷத்தை கொடுத்துருக்காங்களோ அந்த வருஷத்துக்கு கூட 31 நம்ம ஆட் பண்ணி கூட்டி எழுதணும், அவ்வளோதான். திருவள்ளுவர் ஆண்டு அவ்வளோ ஈஸி தான். இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை பார்த்தவங்களுக்கு, நிறைய எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்படி தான் கணக்கிடணும். சரியாம்மா? ஓகே, அடுத்த வினா பாருங்க. அடுத்தது திருவள்ளுவரை பற்றி புகழ்ந்து பாடியவர்கள். இந்த பாடல் வரிகளும் கண்டிப்பாக ஒரு வினா கேட்டுட்டே தான் இருக்காங்க. ஒன்று திருவள்ளுவரை பற்றி அல்லது திருக்குறளை பற்றி ஒரு வினா. வள்ளுவன் தன்னை இதில் 4-5 பேர் இருக்காங்க. இது வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு புக்ல இருந்து எடுக்கலாமா, 6th 12th வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நம்ம சேர்ந்து தான் பார்த்துருக்கோம். சரியா? ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வள்ளுவன் தந்தை உலகினுக்கே தந்து வான்புகழ் தந்த தமிழ்நாடு. தமிழ்நாடு. சரியா? வான்புகழ் தந்த தமிழ்நாடு அப்படின்னா அது யாரு ஞாபகம் வச்சுக்கலாம்னா பாரதியார். சரியா? வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் தந்த தமிழ்நாடு, தமிழ்நாடு வான்புகழ் தந்த தமிழ்நாடு அப்படின்னு சொன்னா அது யாரு? நம்ம பாரதியார். ஓகே, இது தவிர வேற யாரெல்லாம் வந்து திருவள்ளுவரை வந்து பாராட்டி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில பேர் இருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா கி.ஆ.ப. விஸ்வநாதம். இவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க. திருவள்ளுவர் தோன்றியிராவிட்டால் தமிழன் என்னும் ஒரு இனமும் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது. தமிழன் என்னும் இனமும் தமிழ் என்னும் ஒரு மொழியும் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது அப்படின்னு சொன்னது யாருன்னா விஸ்வநாதம். சரியா? அடுத்தது வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் தந்த தமிழ்நாடுன்னு சொல்லியாச்சு. தமிழ்நாடுன்னு வந்தா பாரதியார். ஓகே, இன்னொரு ஹின்ஸ் என்ன அப்படின்னா யாமறிந்த புலவரிலே, யான் வந்தா என்னது? யார், யாரு? பாரதியார். ஓகே, அப்ப யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் அப்படின்னு வந்தா அதுவும் யாரு தான்? நம்ம பாரதியார் தான். ஓகே, அப்ப இன்னொன்னு யார் இருக்காங்கன்னா நம்ம பாரதிதாசன் இருக்காரு. வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே. வையகமேன்னு சொன்னா பாரதிதாசன், தமிழ்நாடுன்னு சொன்னா பாரதியார். ஓகேவா? அடுத்தது வந்து தமிழம் உலகத்துக்கே தெரிஞ்சிருக்காது அப்படின்றது வந்து கியாப விஸ்வநாதன். ஓகே, இப்போ உங்களுக்கு வந்து 3 பேர் ஞாபகம் வச்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்தது பாருங்க, திருக்குறளை குறிப்பிடுவது. அடுத்தது நாம திருக்குறளுக்கு போய்க்குவோம். திருக்குறள் பற்றிய சிறப்பு பெயர்கள் என்னன்னு பாருங்க. அற இலக்கியம், பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, பொருளுரை. இதுல திருக்குறளை பத்தி சொல்லக்கூடிய திருக்குறளினுடைய சிறப்பு பெயர்கள் எதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே தான். சரியா? அறவிலக்கியம்னாலும் பொய்யாமொழினாலும் வாயுறை வாழ்த்தினாலும் பொருளுரைனாலும் என்னது அப்படின்னா நம்ம திருக்குறள் தான். திருக்குறளை முப்பால்னு சொல்லுவாங்க, உத்திரவேதம், இந்த மாதிரி எல்லாமே நம்ம சொல்லலாம் இல்லையா? குறள், உலக பொதுமறை, அறவிலக்கியம், பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து. இதுல உங்களுக்கு எது மறக்குதோ அதை மட்டுமாச்சும் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? முப்பால், உத்தரவேதம், தெய்வ நூல், தமிழர் திருமறை, முதுமொழி, பொருளுரை. இதுல வந்து பொருளுரைங்கிறது வந்து புதுசாக நான் கேள்விப்பட்டு படிச்சதுல எனக்கு மறந்து போற மாதிரி இருந்துச்சு. அதனால அதையும் நான் ஞாபகம் வச்சுக்கிறேன். ஓகே, அடுத்தது திருக்குறளினுடைய முதல் பெயர் என்ன அப்படின்னா முப்பால். முப்பால்னு நம்ம சொல்லுவாங்க. சரியா? ஓகே, அடுத்தது பாருங்க, திருக்குறள் எந்த நூல்களுள் ஒன்று? இந்த வினாவும் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவாமா? சரி, 10 பாட்டு, 8 தொகை, 18 கீழ்கணக்கு, 18 மேல் கணக்கு. ஏன்னா நம்ம அறநூல்கள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரியா? அறநூல்கள்னு சொல்லி அதில் நிறையா அந்த 4 ஆசாரக்கோவை இந்த மாதிரியே நம்ம பாடப்பகுதியில் இருக்குது. அதனால 18 கீழ்கணக்கு நூல்கள் கண்டிப்பாக இருக்கும். அதில் தான் நம்ம திருக்குறளும் இருக்குது. ஸோ அந்த வரிசையிலையும் திருக்குறள் இடம்பெறும். அதனால நம்ம திருக்குறளில் ஸ்கிப் பண்ணவே முடியாது, கண்டிப்பாக ஒரு வினா இருக்கும். சரியா? ஓகே, அடுத்தது பார்க்கலாம். திருக்குறள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி பிரித்து எழுதுவீங்க? திருக்கூட்டல் குறள். ஓகே, இதுக்கு வந்து குறள் வெண்பாக்களால் ஆகிய நூல். அடுத்தது வந்து குறள் இரண்டடி வெண்பாவால் ஆனது. திரு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சிறப்பு அடைமொழி. ஓகே, அதனால தான் இதுக்கு என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா திருக்குறள் என்பது அப்படிங்கிறது அடை எடுத்த கருவி ஆகு பெயர். இதுவும் வந்து ஒரு டிஇடி எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. திருக்குறள் என்பது அடை எடுத்த கருவி ஆகு பெயர். அடுத்தது திருக்குறள் எத்தனை சீர்களை உடையது? அடிகள்னு கேட்டால் நாம 2 அடின்னு சொல்லிடுவோம், 2 அடி குறள் வெண்பான்னு சொல்லுவோம். இதுல எத்தனை சீர்கள் இருக்கு? பொதுவாகவே திருக்குறளுக்கும் எந்த எண்ணுக்கும் அதிக தொடர்புடையது அப்படின்னு ஒரு வினா இருக்கும். சரியா? இது வந்து நம்ம 9th புக்ல இருக்கும். திருக்குறள் பற்றிய சில தகவல்கள் அப்படின்ற மாதிரி எந்த எண் வந்து அதிகமாக தொடர்புடைய எண் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு நம்ம இந்த ஆன்சர் எழுதிடலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா 7. சரியா? ஏன்னா முதல் அடியில் எத்தனை இருக்குன்னா 4 சீர்கள், அதுக்கப்புறமா 3 சீர்கள். ஸோ வந்து 7. அதே மாதிரி திருக்குறள் வந்து 133. அந்த எண்ணை கூட்டினீங்கனாலும் நமக்கு 7ங்கிற எண் வந்து கிடைக்கும். சரியா? அதனால தொடர்புடைய எண்ணுன்னு கேட்டாங்கன்னா 7. ஓகே, பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள நூல்கள். நம்ம திருவள்ளுவரை பாராட்டிய புலவர்கள் 4 பேர் பார்த்தோம். அதே மாதிரி திருக்குறளை பாராட்டி நிறைய கவிதை வரிகள் இருக்குது. ஸோ அந்த வரிசையில பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில். இப்போ திருக்குறள் நம்ம டக்குன்னு ஞாபகம் வந்துடும். 4 2 இதுல வந்து குறிப்பிடப்பட்டுள்ள நூல்கள் 4 2. 4ங்கிறது வந்து என்ன? 2 அடிங்கிறது. அப்ப 4 வர்றது என்ன அப்படின்னா நாலடியார். திருக்குறள் 2ங்கிறது வந்து திருக்குறள் குறிக்கிறது. சரியா? நாலடியாரும் திருக்குறளும் தான். என்னது? பழகு தமிழ் சொல்லருமை நாலு இரண்டில். இது தவிர இன்னொன்று என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4ம் 2ம் சொல்லுக்குதி அப்படிங்கிறது. ஆளும் வேலு பல்லுக்குதி, 4ம் 2ம் சொல்லுக்குதி என்னதுதான் நம்ம திருக்குறளை குறிக்கிறது தான். அடுத்தது திருக்குறள் பற்றிய ஒரு ஆசிரியர்கள் கூற்று, பாராட்டி இருக்கக்கூடிய ஒரு கூற்று. நீதியொளிர் செங்கோலாய் திருக்குறளை தாங்கு தமிழ் நீ நூடுழி வாழ்க. இது யாரு சொன்னது அப்படின்னா கவியோகி சுத்தானந்த பாரதியார். பார்த்துக்கோங்க, நீதியொளிர் செங்கோலாய் திருக்குறளை தாங்கு தமிழ் நீடூழி வாழ்க. குறிச்சு வச்சுக்கோங்கம்மா, இது யாருன்னா கவியோகி சுத்தானந்த பாரதியார். ஓகே, அடுத்தது பொதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா பாரதியார். ஓகே, அடுத்தது பார்த்துக்கோங்க. இந்த கவியோகி சுத்தானந்த பாரதியார் அவர் வந்து நம்ம அடிக்கடி கொஷின்ஸ் கேட்கல, அதனால அது மட்டும் நமக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்காத கேள்விப்படாத ஒன்றா இருக்கும். பட் பொதுமறையான திருக்குறளில் இல்லாதது இல்லைன்னு சொன்னது பாரதியார் தெரியும். அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா உலகினில் நாகரீகம் முழுவதும் முற்றிலும் அழிந்துவிட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும். இது சொன்னது யாருன்னா நம்ம கால்டுவெல். ஓகே, இது கண்டிப்பாக பார்த்துக்கோங்க, கால்டுவெல்.
அடுத்தது அணுவை துளை தேல்கடலை புகட்டி குறுக தரித்த குதல். இப்போ கொஸ்டின் நமக்கு என்னன்னா தவறான இணை, யாரோ ஒரு ஆசிரியர் வந்து தவறாக சொல்லியிருக்காருன்ற மாதிரி தான் வினா கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த டி தான் வந்து ஆன்சர். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இடைக்காடனார் கூற்று கிடையாது. நீதியொளிர் செங்கோல்னு சொன்னா கவியோகி சுத்தானந்த பாரதியார். அப்புறமா வந்து திருக்குறளில் இல்லாதில்லைனா பாரதியார். நாகரிகம் முற்றிலும் அழிந்து விட்டாலும் திரு கம்பன் காப்பியம் இருந்தா போதும், கம்பன் திருக்குறளிலும் இருந்தா போதும்னு சொன்னது கால்டுவெல். அதுக்கப்புறமா அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டின்னு சொன்னது வந்து நம்ம ஔவையார். ஓகே, ஔவையார் வந்து அணு உயிரெழுத்துல வருது. ஓகே, அவு அ ஆயில ஆரம்பிச்சு அவ்வளோ முடியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ இடைக்காடனார் என்ன சொல்லியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா கடுகை துளைத்து அப்படின்னு சொன்னது யாருன்னா இடைக்காடனார். ஓகே, கடுகை துளைத்து எல்கடலை புகட்டி குறுக தெரித்த குரல்னு சொன்னது யாருன்னா இடைக்காடனார். ஓகே, அப்புறமா இணை இல்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே அப்படின்னு சொன்னது பாரதிதாசன். வல்லுனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமேன்னு சொன்னது நம்ம பாரதிதாசன் தான். அதே மாதிரி பாரதி இந்த இணை இல்லை முப்பாலுக்கு இந்நிலத்தேன்னு சொன்னது பாரதிதாசன் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா திருக்குறள், இது வந்து நம்ம பழைய புத்தகத்துல இருக்குது. திருக்குறள் ஒரு வகுப்பா இருக்க, ஒரு நிறத்தா இருக்க, ஒரு மொழியா இருக்க, ஒரு நாட்டா இருக்க உரியதென்று, அது மண்பதைக்கு அதாவது உலகுக்கு பொது அப்படின்னு சொன்னது யாருன்னா திருவிக்க. திருவிக்கவினுடைய கூற்று பழைய தமிழ் புக்குகளில் இருக்கு. ஸோ ரெண்டுமே நம்ம படிக்கிறது தான் நமக்கு வந்து தரவாகும். அதனால இதையும் நீங்க குறிச்சிக்கோங்க. ஓகே, அடுத்து வேணா போலாமா? தினையளவு போதா சிறு புல்நீர் நீண்ட பனையளவு காட்டும். இந்த பாடல் வரிகளை பாடினது யாரு? அதாவது இதனுடைய பொருள் என்னன்னா அந்த சிறிய புல்லுல வந்து சிறிய அந்த புல்லு மேல இருக்கக்கூடிய அந்த பனித்துளியில தூரத்தில் இருக்கக்கூடிய அந்த பெரிய பனை மரத்தினுடைய பிம்பமே தெரியும் அப்படிங்கிறதா இதனுடைய பொருள். அதை மாதிரி ஒரு சிறிய ஒரு குறள்லையே நம்ம வந்து திருக்குறளினுடைய சிறப்புகள் வந்து நமக்கு தெரிஞ்சு போகும் அப்படின்னு சொல்லி தான் திருக்குறளை புகழ்ந்து பாராட்டி இருக்கக்கூடிய அந்த நூல் திருவள்ளுவ மாலை. சரியா? இடம்பெற்ற நூலுன்னு கேட்டாங்கன்னா திருவள்ளுவ மாலை. ஓகே, இதுல யார் வந்து இதை சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதா நமக்கு கொஸ்டின். யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கபிலர். ஓகே, திருக்குறள் பற்றி சிறப்பு பாடுறதுதான் திருவள்ளுவ மாலை. திருக்குறள் இல்லை, அது வேற, திருவள்ளுவ மாலைங்கிறது வேற. சரியாம்மா? ஓகே, அது தவிர திருக்குறளுக்கு பழைய காலத்துல உரை எழுதினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் உரை எழுதியிருக்காங்கன்னு சொல்லியிருப்பாங்க, பதின்மர். ஓகே, அதில் இதுல இல்லாத ஒரு பேர் என்னன்னு கேட்கறது தான் கொஸ்டின். சரி, திருக்குறள் உரைகளில் சிறந்ததாக கருதப்படுவது பதின்மர் உரை எழுதியிருப்பாங்க. அந்த 10 பேர், அதுல ஒருத்தருடைய உரை தான் நல்ல சிறந்ததுன்னு சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். யாருமா? நம்ம பரிமேலழகர் உரை. அடுத்தது திருக்குறளோடு தொடர்பு இல்லாதவர். இதுதான் அந்த பதின்மர் உரையோடு தொடர்பு இல்லாத ஒருத்தர்.
அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாரியாசர். ஓகே, அப்போ உங்களுக்கு கொஷின் தெரிஞ்சிடும். இந்த தாமத்தர், திருமலையார், மல்லர், மணக்குடவர், இந்த மாதிரி எல்லாருடைய 10 பேருடைய பேர்களையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது நமக்கு நல்லது. சரியா? ஓகே, இது நான் முன்னாடியே சொன்னது தான். அந்த திருவள்ளுவர் மாலை மொத்தம் 53 புலவர்கள், அதில் ஒருத்தர் தான் நம்ம கபிலர், திணையளவு போதா அந்த பாடல். அது தவிர பதின்மர் உரை எழுதியிருக்காங்க. யாருன்னு பாருங்க, தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பரிதி, பரிமேலழகர், திருமலையார், மல்லர், பரிப்பெருமாள், காளிங்கர். சரியா? இவங்கெல்லாம் என்னன்னா திருக்குறளுக்கு உரை எழுதியவங்க. முதல் முதல் உரை எழுதினவர் மணக்குடவர். சிறப்புங்கிறது யாருன்னா பரிமேலழகர் உரை. ஓகே, அப்புறம் மொழிபெயர்ப்புக்கு வந்துருவோம். திருக்குறளை நிறைய மொழிபெயர்த்து எழுதியிருக்காங்க இல்லையா? ஏன்னா அதுதான் உலக பொதுமறை, நிறைய மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 107 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அப்போது வக்போலி மொழியில் திருக்குறளை மொழிபெயர்த்தவர். ஏன் வக்போலி மொழி நம்ம சிறப்பாக கொடுக்குறோம் அப்படின்னா, இது வந்து நம்ம திருக்குறள் பற்றிய தகவல்களில் கொடுத்துருக்காங்க. நரிக்குறவர், அந்த ஒரு நரிக்குறவர் இன மக்கள் பேசக்கூடிய ஒரு மொழி, இதை மொழிபெயர்த்தவர் யாரு? அந்த மேலும் அறிந்து கொள்வோம் தகவலில் கொடுத்துருக்கிறதுனால எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வினா. அப்போ யாருன்னு பார்த்தீங்கன்னா சிரோன் மணி. சரியா? நம்ம மற்றதெல்லாம் நமக்கு ஈஸியாக தெரியும். ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம டக்குன்னு சொல்லிடுவோம் ஜியு போப்புன்னு. அந்த மாதிரி தான். ஃபஸ்ட்டு அந்த அச்சிடப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னா 1812. யார் அச்சிட்டு முதல்ல அந்த பிரசுரமாக வெளியிட்டவர் யார் அப்படின்னா நம்ம தஞ்சை ஞான பிரகாசர். ஓகே, தமிழ் மூலத்தை முதல் முதல்ல அச்சிட்டவர் யாருன்னு கேட்டிங்கன்னா தஞ்சை ஞான பிரகாசர். மொழிபெயர்த்தவர்கள் அந்த ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா ஜியு போப்பு. லத்தீன் மொழியிலனா வீரமா முனிவர். அதே மாதிரி அந்த நரிக்குறவ மீன மக்கள் பேசக்கூடியது அப்படின்னு சொன்னால் சிரோன்மணி. ஓகே, வக்போலி மொழியில் மொழிபெயர்த்தவர்னா கிட்டு சிரோன்மணி. 3 பேரை ஞாபகம் வச்சுக்க போகிறோம். ஓகே, அடுத்த வினா போமா? ஓகே, திருக்குறள் என்ன ஆகுது அப்படின்னா அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடிகிறது, நகர ஒற்றில் முடிகிறது. இது வந்து அதனுடைய ஒரு சிறப்பு தான். அடுத்தது திருக்குறள்ல இருமுறை வரும் ஒரே அதிகாரம். திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் என்னன்னு பாருங்க. பொறையுடைமை, குறிப்பறிதல், ஊழியல், அமைச்சியல். ஆன்சரே நான் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பறிதல். சரியா? குறிப்பறிதல் தான் வந்து 2 முறை வரக்கூடிய ஒரே அதிகாரம். அப்போ ஒரே ஒரு முறை மட்டும் மிக குறைவான அளவு வரக்கூடிய அதிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊழியல். அது ஒன்று மட்டும்தான் இருக்கும். ஓகே, திருக்குறளில் கோடி என்ற சொல் 7 இடங்களில் இடம்பெற்றுள்ளது. 7 என்ற சொல் 8 குறட்பாக்களில் எடுத்தாளப்பட்டுள்ளது. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய கொஷின்ஸ், கண்டிப்பாக வினாக்கள் இருக்கும். அப்புறம் திருக்குறளில் 2 சொற்கள் இடம்பெறாத சொற்கள் இருக்கு. அதில் ஒன்று நமக்கு கொடுத்துருக்கோம். இதில் இருக்கு இடம்பெறாத சொல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் தான். சரியா? தமிழ் அப்படிங்கக்கூடியதும் கடவுளுங்கக்கூடிய எழுத்தும் தான் வந்து திருக்குறளில் இடம்பெறாதது. ஸோ தமிழ் கடவுள். ஓகே, அடுத்த வினா பார்த்துடலாமா? இடம்பெறாத ஒரு என்னன்னு பார்த்தீங்கன்னா 9, பயன்படுத்தப்படாத எழுத்துன்னா அவ்வு. ஓகே, அப்புறமா இடம்பெற்றுள்ள இரு மரங்கள். இதெல்லாம் வந்து அந்த தகவல் பேழையில் கொடுக்கக்கூடிய சில ஹிண்ட்ஸ் மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ இடம்பெற்றுள்ள இரு மரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனையும் மூங்கிலும்.
இடம்பெற்றுள்ள ஒரே பழம் நெருஞ்சி பழம். அதே மாதிரி விடுதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குன்றிமணி. இடம்பெற்றுள்ள ஒரே விதை என்னன்னு கேட்டாங்கன்னா குன்றிமணி. ஓகே, சரிம்மா. அடுத்தது பாருங்க, பொருட்பால், அதாவது அறத்துப்பால், பொருட்பால், அந்த இன்பத்துப்பால் சொல்லுவோம் இல்லையா, அதில் இருக்கக்கூடிய இயல்கள். இது நம்ம டேபிள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? பொருட்பால் இதெல்லாம் இருக்குது, அரசியல், அமைச்சியல், ஒளிவியல். ஓகே, இதெல்லாம் வந்து பொருட்பாலில் உள்ள இயல்கள். பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்து நான் குழப்பி மிக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. நம்ம கன்ஃபியூஸ் ஆகாமல் ஆன்சர் கண்டுபிடிக்க தெரியணும். சரியாம்மா? அப்புறம் வந்து திருவள்ளுவர் தினம், இது வந்து திருவள்ளுவருக்கு நம்ம செய்த சிறப்புகள். என்னென்ன சிறப்புகள் செய்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளுவர் ஆண்டு கொண்டாடுறோம், வருஷந்தோறும் திருவள்ளுவர் தினம் கொண்டாடுறோம். எப்போ? தை மாதம் 2ஆம் நாள் திருவள்ளுவர் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஓகே, அடுத்தது இன்னொன்று என்ன அப்படின்னா அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்கள். அறத்துப்பாலில் வந்து எத்தனை அதிகாரங்கள் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு ஹிண்ட்ஸ் ஞாபகம் வச்சுக்கலாம். 38. எப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 133 அதிகாரம். சரியா? அதில் பொருள் நிறைய வேணும் இல்லையா? அதனால அதுக்கு வந்து அதிகமான நம்பர் வச்சுக்கோங்க. அது என்னது? 70. ஓகே, அதே மாதிரி அறத்துப்பாலில் எத்தனை இருக்கும் அப்படின்னு சொன்னால் 38. இதுக்கப்புறம் இன்பத்துப்பால், மூணாவது என்னது? இன்பத்துப்பால். அதில் எத்தனை இருக்குன்னா 25, கம்மியாக தான் இருக்கும். இன்னொன்று அறத்துப்பாலை தவிர மீதி ரெண்டையும் நீங்கள் ரெண்டுலேயும் இருக்கக்கூடிய நம்பர்ஸை கூட்டினீங்கன்னா 7 தான் வரும். இப்போ பொருட்பால் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 7 + 0 அப்போ 7 தான் வருதா? அதே மாதிரி இன்பத்துப்பால் பார்த்தீங்கன்னா 2 + 5 என்னது? 7. அப்போ இந்த ரெண்டுக்குமே வந்து 7 தான் வரும். அப்போ 7 வராமல் 70ஐயும் 25 கூட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு கிடைக்கும். 133லேருந்து அந்த நம்பரை மைனஸ் பண்ணிட்டோம்னா 38. அதுதான் நமக்கு என்ன கிடைக்குதுன்னா அறத்துப்பால். இந்த மாதிரி கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு, ஒரு வேளை கன்ஃபியூஸ் ஆச்சுன்னா இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் அப்படி தான் ஞாபகம் வச்சு ஃபைன் பண்ணேன் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில். அப்புறம் போக போக அதுவே ப்ராக்டிஸ் ஆகி மனப்பாடம் ஆயிடுச்சு. அடுத்தது திருவள்ளுவருக்கு சிறப்பு பண்ணீங்க அப்படின்னா திருவள்ளுவர் சிலை எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் 2000 ஆண்டு. சரியா? ஓகே, இது வந்து இன்னொரு சிறப்பு. அடுத்தது இது தவிர என்ன அப்படின்னா வேலூரில் வந்து திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் அமைந்துள்ளது. திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் எங்கே அமைந்துள்ளதுன்னு கேட்டாங்கன்னா வேலூரில். அடுத்தது சென்னையில் வந்து வள்ளுவர் கோட்டம். ஓகே, இது எல்லாமே. அது போக நம்ம வந்து இதில் இருக்கக்கூடிய அதிகாரங்கள், இயல்கள் பார்த்துக்கோங்க. பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல், இதெல்லாம் அறத்துப்பாலில் இருக்குது. பொருட்பாலில் அரசியல், அமைச்சியல், ஒளியியல், களவியல், கற்பியல், இதெல்லாம் ஓகே. டோட்டல் போடும்போது நீங்கள் கண்டுபிடிச்சிக்கோங்க, கன்ஃபியூஸ் ஆகவே வேண்டாம். சரியா? இதை சும்மா நாம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நமக்கு குழப்புற மாதிரி இருக்கும்போது இதை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அடுத்தடுத்து நம்ம படிக்கும்போது கண் மறக்கவே செய்யாது. நீங்களே நினச்சாலும் மறக்கவே செய்யாது. அடுத்து திருக்குறள் என்னதால் ஆனது அப்படின்னா குறள் வெண்பாக்களால் ஆனது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து இந்த வீடியோவில் ஒரு 20 கொஷின் பார்த்தோம். 20 கொஷின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 50 வினாக்களுக்கான ஹிண்ட்ஸ் எல்லாமே கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமேல் நாம் வந்து அடுத்த வீடியோவில் திருக்குறள் மொத்தம் பாடப்பகுதி நமக்கு 20 அதிகாரங்கள் மட்டும் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ ஒவ்வொரு அதிகாரத்தை பற்றியும் அதில் இருக்கக்கூடிய திருக்குறள், அதனுடைய விளக்கங்கள், அதனோட தொடர்புடைய பாசிட்டிவ் வினாக்கள் பார்க்கலான் இருக்கோம். இதுக்கு கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணும். நீங்கள் கண்டினியூஸாக பார்த்துட்டு அடுத்தல போடலாம் அப்படின்னு நீங்கள் ஒரு லைக் பண்ணீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கா ஷேர் பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி என்னை மோட்டிவேட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்ம கண்டினியூஸாக வீடியோஸ் போடலாம். ஒரு சில காரணங்களால் கண்டினியூஸாக வீடியோ போடலை. முக்கியமான ஒரு ரீசன் வந்து வியூஸ் போகலை. அதுக்கப்புறம் நம்ம என்ன போட்டாலும் வியூஸ் அதிகமாக போகலை. அந்த மாதிரி ஒரு ரீசனால் என்னால் மோட்டிவேட் பண்ணி படிக்கவே தோணாமல் போயிருச்சு. அண்ட் இன்னொரு ஒரு ரீசன், இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப்ஸ் இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கொஞ்சம் அவேராக இருந்துக்கோங்க. ஏன்னா நான் கிட்டத்தட்ட அந்த ஜாபில் ட்ரை பண்ணி என்னுடைய மணி நிறையா லாஸ் ஆகிருச்சுது. அதனாலேயே ரொம்ப டிப்ரெஸ் ஆகி என்னால் அதுலேருந்து மீண்டு வரவே முடியலை, இன்னும் வரவே முடியலை. சரி, நம்ம படித்தாலாவது கொஞ்சம் மைண்டு டைவெர்ட் ஆகி அதுலேருந்து நம்ம வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு டைம் என்னையே நானே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ நீங்களும் அந்த மாதிரி ஜாப்ஸில் மாட்டிக்காதீங்க, மணி லாஸ் பண்ணிக்காதீங்க. ஸோ அவேராக இருங்க, படிங்க. கண்டிப்பாக நம்ம படிக்கலாம். கண்டிப்பாக நம்ம இந்த வரப்போகிற எக்ஸாமில் நம்ம நல்லா போஸ்டிங்கில் போகலாம் அப்படிங்கிற ஒரு ஹோப்போடு படிங்க. உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டுக்கும் ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.